நம்மளோட மருத்துவ முறை ஜோதிட மருத்துவர்னு சொல்லிட்டோம். ஜோதிடம் பார்க்க நம்மள்ட்ட வருவாங்க. அப்போ ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நம்ம நாள்பட்ட சிக்கலில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வசியமை நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? வசியமை நம்ம தயாரித்து கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த வசியமை உங்களுக்கு தொழில் வசியத்தை உருவாக்கும், வாழ்க்கையில் ஏற்பட்ட கண் திருஷ்டிகளை போக்கும். இது மூலிகை கொண்டு முழுக்க முழுக்க அஷ்டகர்ம மூலிகைகள்னு ஒன்று இருக்குது. அஷ்டகர்மா அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ அஷ்டகர்மங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டமை. ஓகேங்களா? இது வந்து மாந்திரிகமை கிடையாது, தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அப்போது நல்ல வழிக்கு தான், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஜோதிடம் பார்க்க வருவாங்க, ஐயா ரொம்ப நாளாக எனக்கு கஷ்டத்தில் இருக்கிறேன் ஐயா, தொழில் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அவங்களுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து மூலிகை மருத்துவ மை தான். ஓகேங்களா? இதை வச்சுட்டு போகும்போது கண் திருஷ்டிகள் இருக்காது. சரிங்களா? வசியம், தொழில் வசியம் உண்டாகும், பண வசியம் உண்டாகும். ஓகேங்களா? இது தேவைப்படுவோர் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சுபம்.